சின்னத்திரையில் கலக்கிக் கொண்டிருக்கும் சீரியல்களில் ஒன்று சிறகடிக்க ஆசை. விஜய் டிவியின் நம்பர் 1 சீரியலாக TRPயில் இடம் பிடித்துள்ளது. இந்த சீரியலில் பிரபல இயக்குனரும் நடிகருமான சுந்தர்ராஜன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். மேலும் கதாநாயகன் முத்து கதாபாத்திரத்தில் வெற்றி வசந்த் என்பவரும், கதாநாயகி மீனா கதாபாத்திரத்தில் கோமதி பிரியா என்பவரும் நடித்து வருகிறார்கள். இவர்களைப் போலவே இந்த சீரியலில் முக்கிய கதாபாத்திரங்களில் ஒருவர் ரோகிணி. இவருடைய நிஜ பெயர் சல்மா அருண். இவர் சிறகடிக்க ஆசை சீரியல் மூலம்தான் சின்னத்திரையில் பிரபலமாகியுள்ளார். இதற்கு முன் பாரதி கண்ணம்மா, நம்ம வீட்டு பொண்ணு, ராஜா ராணி போன்ற சீரியல்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்துள்ளாராம். இந்த நிலையில் சிறகடிக்க ஆசை சீரியலில் அசத்திக் கொண்டிருக்கும் நடிகை சல்மா அருணுக்கு திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறார். தன்னுடைய கணவர் மற்றும் மகனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை நடிகை சல்மா அருண் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.